ஆண்ட்ரியா வந்து fantastic role role of a lifetime பண்ணியிருக்காங்க. வெறும் வில்லியா பண்ணல, அவங்க அந்த வில்லி கேரக்டர்ல எவ்வளோ ஷேட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மோர் தென் ஒன்ஸ் பார்க்கலாம். ஹைஸ்ட் வித் message. Mask தான் மெயினாக ஹீரோ ஆஃப் the மூவின்னு சொல்லலாம். அந்த மாஸ்க் பின்னாடி இருக்கிறவங்க தான் ஹீரோஸ்.
சார், ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்கிறேன். நான் ஒரு business man, lift manufacturing lift company வச்சுருக்கேன். அதை விட்டுட்டு இந்த டைமில் படம் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு
ஆக்சுவலி இது வந்து ஒரு நெல்சனோட மூவி மாதிரியே இருக்கு. ஸோ பார்க்க ஆ அந்த விஷுவல்ஸ்லாம் அப்படிதான், ட்ரீட்மெண்ட்டும் அப்படிதான் இருக்கு. பிளாக் காமெடி நல்லா பண்ணியிருக்காங்க. வாய்ஸ் ஓவர் இருக்கு, அதுவே வந்து அந்த படத்தோட டோனை என்ஹான்ஸ் பண்ணும்.
என்ன மாதிரியான படம்னு சொல்லிட்டோன்னா அது நல்லா இருக்காதுல்ல. ஆண்ட்ரியா தான் இதுல, ஆண்ட்ரியா மேம் தான் இதுல வந்து கொஞ்சம் கீ ரோல் பண்ணி.
அது நெகட்டிவ் ஷேடு தான். பட் ஆனால் கரி கவினுக்கு டேரக்டான இதுக்கு நல்லா இருக்கும்.
ஹீரோவே இல்லாம ஒரு ப்ளே பண்ணிருக்காங்க, அது ரொம்பவே சூப்பரா இருக்கு.
பெரிய பெரிய அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கல்ல, அந்த ஏழைங்க இல்லைங்க, அவங்கெல்லாம் ஏமாத்தி மாதிரி நாங்கள் நல்ல வீடாக கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அவங்ககிட்ட சைன் வாங்கி ஏமாத்திட்டு ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் படத்தை எடுத்திருக்காங்க. நீ இஷ்ட அவ்வளோலாம் இல்லை ப்ரோ, பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. அவரு எல்லா படத்துலயும் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த படத்துல கொஞ்சம் சீரியஸா இருக்காரு. அவன் அவர் தலைவர் பின்ட்டாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இளையராஜா சார் நல்லா பின்ட்டாரு.
நல்லா இருந்துச்சு, எல்லாரும் பார்க்கலாம்.
சாங்ஸை விட பிஜிஎம் நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அது எல்லாமே கனெக்ஷன் இருக்கு. அந்த கொள்ளடிக்கிறது எது வந்தாலும் நீங்க அது ஏன் பண்றாங்கன்றதை பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் அதை நான் அதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு சஸ்பென்ஸ் இதுவாகிடும். நீங்க பாருங்க.